திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. ஓம் சுப்பிரமணியோம் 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 சுப்பிரமணியோம். திருச்சிற்றம்பலம். சுப்பிரமணிய பராக்கிரமம் பாகம் பதினான்கு. பிரம்மகாரகிரக விமோச்சனமூர்த்தி என்ற முருகப்பெருமானுடைய வடிவ தத்துவ விளக்கத்தை தொடர்ந்து பரசிவ குருமூர்த்தி பதினான்காவது பாகமாக முருகப்பெருமானுடைய பரசிவ குருமூர்த்தி என்கின்ற வடிவத்தினுடைய தத்துவ விளக்கத்தினை இந்த பதிவில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். கந்தாச்சல திருக்கோவிலிலிருந்து முருகப்பெருமான் தந்தையாராகிய சிவபெருமானை தரிசிக்கச் செல்லுகின்றார். தந்தையாராம் பசுபதி, குமரா இங்ஙனம் வருக என்று எடுத்து உச்சி மோந்து முதுகு தைவந்து நின் பெருமையை உலகம் எவ்வாறு தெளியும் என்று உரைத்து அதனை விளக்குவாராக. முருகா, அறிவில் சிறந்த பெரியார் தாம் தெரிந்து ஒரு பிழையும் செய்கிலார். அறிவில் குறைந்த சிறியோர்கள் அறிந்தும் அறியாமையாலும் பெரும் பிழைகளை செய்கின்றார்கள். அப்படி அந்த திறங் உண்மைகளை அறிந்த பெரியோர்கள் அது அவர்கள் மீது கோபித்து கொள்ள மாட்டார்கள். எனவே பிரம்மனும் அறிவில்லாமையினால் நின்னை கண்டு வணக்கம் புரியாது விரைவில் என்பால் வந்தான். பின்னர் அவனை நீயோ மூக்கிலும் செவியிலும் வாயிலும் கண்களிலும் இரத்தம் சொரியுமாறு கொட்டி கணங்களால் அடிப்பித்து பல நாளாக சிறையில் எடுத்து எல்லா தொழிலையும் நீயே இயற்றினை. எல்லாருக்கும் செய்யும் வணக்கமும் நினக்கே வந்தும் தகையது என்று எம்பிரானார் அவருடைய திருவுள்ளத்தில் இருந்ததை முருகப்பெருமானிடம் கூறுகின்றார். முருகப்பெருமானோ புன்முறுவல் பூத்துக்கொண்டு, எந்தையே, பிரணவத்தின் மெய்ப்பொருள் அறியா பிரம்மன் எங்கனம் இந்த உலகத்தை சிருஷ்டிப்பான்? அங்கனம் அறியாத அவனுக்கு சிருஷ்டி தொழிலை எவ்வாறு நீவிர் கொடுக்கலாம் என்று கேட்கின்றார். அதுபோது சிவபெருமான், மைந்தனே, நீ அதன் பொருளை தெரிவிப்பாய் என்று கேட்கின்றார்.
செந்தமிழ் பரமாச்சாரிய மூர்த்தியாகிய முருகப்பெருமான் திருவாய் மலர்ந்தருள்கின்றார். எந்த பொருள்களுக்கும் உபதேச முறையினால் அன்றி உரைத்தல் தகாது. காலம் இடம் என்பன அறிந்து முறையினால் உமக்கு கழறவல்லோம் என்று சொல்கின்றார். பெருமானோ அதை கேட்டு, மைந்தா, உண்மையை உரைத்தாய். ஞானோபதேச பொருள் கேட்பதற்கு சிறந்த நாள் மாசி மாதத்து மகம். அந்த நாள் இதோ வருகின்றது. நீ எஞ்ஞான்றும் எப்போதும் விருப்புடன் அமர்ந்து தணிகை மலையில் இரு இருக்கின்றாய். அந்த தணிகை வெற்பை நாம் அடைந்து என்னுடைய கணங்களோடு சேர்ந்து நான் அங்கு செல்லுகின்றேன். அங்கு உம்முடைய உபதேசத்தை எமக்கு அருள்வாயாக என்று சொல்லி கணங்களோடு வெளிப்பட்டு ஏரூர்ந்து சங்கரனார் தணிகை மலை வந்து சார்கின்றார். அங்கு வந்ததும் குமரக்கடவுள் தோன்றாமையைக் கண்டு பிரணவப் பொருள் முதலிய உண்மை உபதேசமெல்லாம் தவத்தாலும் வழிபாட்டாலுமே கிடைக்கல் பாலன என்று இந்த உலகம் தெரிந்து கொள்ளட்டும், அப்படி தெளிந்து உய்யட்டும் என்று சொல்லி ஆங்கே அமர்ந்து தவம் புரிய ஆரம்பிக்கின்றார். ஞான சக்தி தர கடவுளான முருகப்பெருமானின் அத்தானி மண்டபம் என சொல்லப்படும் திருத்தணிகை மலைச்சாரலில் வடக்கீழ்பால் சென்று ஒரு கணப்பொழுது வேலாயுதப் பெருமானை உள்ளம் உள்ளத்தில் நிறுவி தவம் செய்கின்றார். எல்லாம் வல்ல இறைவன் அங்கனம் ஒரு கணம் நோன்பு ஏற்றதனாலே அந்த தணிகை மலை கணிகவெற்பு என்று பெயர் பெறுகின்றது. தான் வழிபடும் கடவுள் ஒன்று இல்லாமையாலும், அதாவது சுவாமியை சுவாமி சென்று யாரையும் வழிபட வேண்டும் என்று அவசியம் இல்லாத பெருமான் அவர். அப்பேற்பட்ட சுவாமி வழிபடுவோர் எல்லாம் வடக்கு முகமாயிருப்ப வழிபாட்டை பெரும் முகமாக தென் திசை முக நோக்கி இருந்து அதனாலே தட்சிணாமூர்த்தி என்று வேதங்களெல்லாம் கூறிய பெருமான் இப்பொழுது கந்தக்குட கந் கந்தக்கடவுள் தோன்றலும் வடதிசை முகம் நோக்கி இருந்தனர். பெருமானார் தென்முகம் நோக்கி முருகப்பெருமானார் தென்முகம் நோக்கி வீற்றிருந்து அருள்கின்றார். இவ்வாறாக தென் திசை நோக்கும் விளங்கும் மூர்த்தத்தை மேதா தட்சிணமூர்த்தி, யோகா தட்சிணமூர்த்தி, வீணா தட்சிணாமூர்த்தி என்று சுத்த வித்தைகள் சொல்லி துதிக்கின்றது. முருகக்கடவுளார் சிவபெருமானுக்கு பிரணவத்தின் உண்மை பொருளையெல்லாம் மொழிந்து அருளுகின்றார். அவை ஆங்கே மனோகோஷாரமாக இருப்பினும் இங்கு சிலவற்றை நாம் சொல்லுகின்றோம். இவ் அக்கரம் பரபிரம்ம வடிவமாகும். பிரணவம் நான்கு பாதங்களுடன் கூடியது. இதன் நான்கு பாதங்களும் நால்வகை வேதங்களாகும். முதலாம் மாத்திரை, பிருத்திவி, அகாரம், இருக்குவேதம், வசுக்கள், காயத்ரி, சந்தம், கார்காபத்தியாக்கினி என்னும் இவற்றை உடையது. இரண்டாம் மாத்திரை ஆகாயம், உகாரம், யசுர்வேதம், ருத்திரர்கள், திருட்டுச்சந்தம், தக்கிணாக்கினியம் என்னும் இவற்றை உடையதாக இருக்கின்றது. மூன்றாம் மாத்திரை தியோலோகம், மகாரம், சாமவேதம், சூரியர்கள், ஜெகதிசந்தம், ஆசுவனியாக்கினி என்னும் இவற்றை உடையது. நாலாவதாம் அர்த்த மாத்திரை சோமலோகம், ஓங்காரம், அதர்வணவேதம், மருத்துக்கள், விராட்சந்தம், ஏகரிஷி என்னும் சிவாக்கினி இவற்றையெல்லாம் உடையனவாக இருக்கின்றது. இந்த பிரணவத்தை மூன்று விரை மூன்று முறை விதிப்படி உச்சரித்தல் ஆனாலே ஆன்மசாந்தி அடைகின்றான். எனவே நான்காம் முறை அளபடை பிரணவ பிரயோகத்தால் அவ்வான்மாவுக்கு ஒளி வடிவு தோன்றப்படும். இந்த மந்திரம் மகாமனு, ஓங்காரம், பிரளயம், பிரணவம், தாரணம், தாரகம், வித்யுத், பிரகாசம், சுயம் பிரகாசம், சுயம் பிரம்மம் என்று சொல்லப்படும் பெயர்களை உடைத்த மேலான மந்திரம். எனவே இது மகா மனுவாக சொல்லப்படுகின்றது. சக்ருதுச்சரிதமாத்திர ஊத்தவ முன்னம முன்னாமயதீத் யோங்கார என்னும் வேதவசனப்படி ஒரு முறை உச்சரித்த மாத்திரையே உயர்ந்த கதியில் சேர்ப்பதால் ஓங்காரம் எனப்படும். பிராணன்களெல்லாம் மகாசங்கார காலத்தே ஒடுங்கப் பெறுதலால் பிரளயம் எனப்பட்டது. எல்லா பிராணன்களையும், பிராணன்களை என்று சொன்னால் உயிர்கள், எல்லா உயிர்களையும் எம்மிடத்தே சேர்ப்பிக்கின்றமையினால் பிரணவம் எனப்படும். எல்லா துக்கங்களினின்றும் எவ்வகை பயங் பயன்களினின்றும் பயங்களிலின்றும் தாண்டச் செய்வதால் தாரணம் என பெயர் பெறுகின்றது. பிறவியாகிய பெரும் கடலினின்று கடக்கச் செய்வதாலும் மன வாக்குகளுக்கு எட்டப்படாது கடந்து நிற்பதாலும் தாரகம் என்னும் பெயர் வருகின்றது. எல்லா பிரகாசங்களுக்கும் மேலானதாக விளங்கி சரீரத்தினுள்ளே அடிக்கடி ஓம் என்று பிரகாசிப்பதனால் வித்யுத் என்னும் பெயருடைத்து உள்ளே இருக்கும் தியான யோக்கியமான பதார்த்தங்களை தீபத்தை போல் பிரகாசம் செய்விப்பதனால் பிரகாசம் எனப்படும். வேறொன்றும் உதவியின்றி தானே ஒளிர்தலால் சுயம் பிரகாசம் எனும் பெயர்த்து சுயம்புவான நம் வடிவாக விளங்குகளின் சுயம் பிரம்மம் என்னும் பெயரை உடைத்து, இதோடு மட்டுமல்லாமல் பிரணவம் வியட்டி சமஷ்டி என இருவகைப்படுகின்றது. வியட்டி அகர உகர மகரங்களாகும். சமட்டி அம்மூன்றும் சேர்ந்த ஓம் என்பதாகும். உலகங்களாகிய சராச்சர பிரபஞ்சங்கள் எல்லாம் மூவகையில் அடங்குகின்றது. அதன் கணங் அடங்காது ஒன்றுமில்லை. அதன் அதனில் அடங்காதது ஒன்றுமில்லை. எனவே அகர உகர மகர பிரணவங்களால் அம்மூவகையெல்லாம் கோடலால் பிரணவத்துக்கு எல்லாம் அட பிரணவத்திற்குள் எல்லாம் அடங்கும் என்று நாம் கொள்ள வேண்டும். பிரணவே பிரணவமே எல்லா மந்திரங்கட்கும் மேலானதாகும். ஸ்ரீ பஞ்சாக்கரம் நீங்க ஏனைய மந்திரங்கள் யாவும் பிரணவத்தை முதலாக கொண்டு இயக்கப் பெறுகின்றது. எனவே அறிவுடையோர் அதனை மகாமனு என்று சொல்லுகின்றார்கள். சீவ மந்திரம் என்றும் உரைக்கின்றார்கள். பிரணவம் ஆறு வகையாகவும் ஏழு வகையாகவும் கொள்ளப்படுகின்றது. அ, உ, மா, விந்து, நாதம், சக்தி என்னும் இவையே ஆறாம். அவற்றுடன் சாந்தம் என்னும் ஒன்றும் சேர்த்து சொல்லுவது ஏழு வகையாம். இவ் ஏழனுள் சக்தி என்பது நம்முடைய வேல்படை களமாகும். ஏனைய ஆறும் ஆறு முகங்களாக அமர்ந்திருத்தல் தெரிந்தது ஒன்றே. சொற்பிரபஞ்சங்கள் எல்லாம் அதனிடத்தினின்றும் தோன்றுகின்றது.
பிறப்பு இறப்பு இன்றி பேரின்பத்தை அளிக்கும் சிவபெருமானுக்கு பிரணவப் பொருளை கொடுத்த காரணத்தினால் பிரணவ வருத்த நகரம் என்றும், சிவபெருமானோர் கணம் முருகக் கடவுளை நோக்கி தவம் செய்தலால் கணிகவெற்பு என்றும், முதலும் முடிவும் இல்லாததும் தனக்கோர் மூலமில்லாததும் தானே எல்லாவற்றிற்கும் மூலப்பொருளாய் விளங்கும் சிவபெருமானுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நால்வகைப் பொருட்கு மூலமாகிய வேதங்களின் முதலாய பிரணவ மூலப்பொருளை எவர்க்கும் மூலமாக விளங்கும் கந்தக்கடவுள் உணர்த்துதலால் மூலவேதண்ட என்றும் தணிகைத்தலம் என்றும் பெயர் பெற்று விளங்குகின்றது. இங்ஙனம் லோக குருவாகிய சிவபெருமானுக்கு குருவாக வீற்றிருந்து பிரணவப் பொருளை உபதேசித்து அருளலால் முருகப்பெருமான் கந்தக்கடவுள் பரமசிவகுருமூர்த்தியாகின்றார். எதிரும் குமரனை இருந்தவி சேவி இற்றியங் கதிர்கழல் வந்தனை அதனொடும் தாழ்வயிற்று சதுர்பட வைகுபு தாவரும் பிரணவம் முது பொருள் செறிவேளா மொழிதர கேட்டனன். மரணமும் பிறப்பும் கடந்த பேரின்பம் வழங்கும் அப்பெரும் பெரு பெயர் இறைக்கு பிரணவப் பொருளை கொடுத்த காரணத்தினால் முருகப்பெருமானுக்கு பரமசிவ குருமூர்த்தி என்று நம நம்மனோர் புகழ்ந்து சொல்லுகின்றார்கள். பரமசிவமூர்த்தி எம்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.